ஆட்சிக்கு வராத முன்னரே நிலம் அபகரிப்பில் ஈடுபடுவதா? karur அருகே தேர்தல் பணிமனைக்காக அடுத்தவர் நிலத்தில் அடியாட்களுடன் ஜரூராக தேர்தலுக்கு புள்ளையார் சுழி போடும் திமுகவினரால் பரபரப்பு. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் பாதுகாவலரின் நிலத்தினையே அபகரிக்க முயற்சித்து அதில் பணிமனை அமைத்து வரும் திமுக. இது karur கூத்து. கடந்த திமுக ஆட்சியின் போது நில அபகரிப்பு, அடுத்தவருடைய நிலத்தினை தாங்கள் பட்டா போட்டுக் கொள்வது என்று பல்வேறு தரப்பு சர்ச்சைகளால் தான் அந்த ஆட்சியினை மக்கள் தூக்கி எறிந்தனர். இந்நிலையில் தற்பொழுது ஆட்சிக்கு வராத போதே அதுவும் திமுகவின் தேர்தல் பணிமனைக்காக அடுத்தவர் நிலத்தினை அபகரித்து அதில் சொந்தம் கொண்டாடி வரும் திமுகவினரின் அராஜக செயல் அரங்கேறி உள்ளது. karur அடுத்த சின்ன கோதூர் பகுதியினை சார்ந்தவர் வி பி ராசப்பன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை முன்னாள் மறைந்த முதல்வர் ஜெ ஜெயலலிதா பாதுகாவலராக இருந்து வந்தவர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு தமிழக மின்துறை அமைச்சர் தங்கமணி அவர்களுக்கு பி எஸ் ஓ ஆக இருந்து வந்து ஓய்வு பெற்றுள்ளார். இந்நிலையில் இவருக்கு சொந்தமான மூன்று ஏக்கர் பத்தொன்பது சென்ட் நிலத்தில் திமுகவினர் தங்களது பணிமனையை அமைக்க முற்பட்டுள்ளனர். ஏற்கனவே இங்குள்ள திமுக நிர்வாகிகள் சிலர் மீது நில ஆக்கிரமிப்பு வழக்கு நடந்து வரும் நிலையில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் karur சட்டமன்ற தொகுதிக்கு சின்ன கேதூர் ஒன்றாவது வார்டு பகுதிக்கு திமுகவினர் அடுத்தவர் வீட்டு நிலத்தினை அபகரித்து பணிமனை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதுவும் ஜெ ஜெயலலிதா அவருடைய பாதுகாவலருடைய நிலத்தினையே அப்படியே காரியாலயம் எனப்படும் பணிமனை போட்டுவிட்டு அதனை சொந்தம் கொண்டாட முயற்சித்துள்ளனர். இந்நிலையில் வி பி ராசப்பன் மற்றும் அவரது மனைவி செல்வராணி ஆகியோர் புகார் அளித்ததன் பேரில் karur காவல் ஆய்வாளர் சிவசுப்பிரமணியம் விசாரணை நடத்தியதில் அந்த வேலையை நிறுத்தினர். ஆனாலும் திமுக கட்சியினை சார்ந்த வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் பதினைந்து நபர்கள் வந்து பிரச்சனை செய்து அந்த நிலத்திற்கும் அவர்கள் பத்திரம் வைத்துள்ளதாக கூறி தகராறில் ஈடுபட்டனர். karur காவல் நிலைய ஆய்வாளர் நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதால் தீர்ப்பு வரும் வரை அங்கே யாரும் செல்லக்கூடாது என்று கூறி பிரச்சனையை முடித்து வைத்தார். ஆனால் அதையும் மீறி திமுக வழக்கறிஞர்கள் அணியினை சார்ந்த வழக்கறிஞர்கள் அப்பகுதியில் முகாந்திரமிட்டு அடியாட்களுடன் அமர்ந்து தற்பொழுது பணிமனை அமைக்கும் பணி தீவிரமடைந்து வருகின்றனர். இந்நிலையில் ஆட்சிக்கு வராத போதே திமுகவினர் அடியாட்களுடன் வந்து அடுத்தவர் நிலத்தினை அபகரிக்கும் பொருட்டு தற்பொழுது ஜரூராக தேர்தல் பணிமனையினை அமைத்து வருகின்றனர் என்று பாதிக்கப்பட்ட செல்வராணி குற்றம் சாட்டியுள்ளார். பேட்டி செல்வராணி முன்னாள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய பாதுகாப்பாளர் ராசப்பன் அவருடைய மனைவி.
இப்போ திடீர்னு வந்து என்ன பண்ணாங்க, இல்லை எங்களுக்கு தான் சொந்தம், இது எங்களுக்கு தான் இதுன்னுட்டு இந்த ஆள் என்னமோ இந்த கட்சி இதெல்லாம் என்னமோ கொண்டு வந்து இந்த ஏ டிஎம்கே.
என்ன கட்சி?
இப்போவே இவங்க இப்போலாம் அராஜகம் பண்ணுறாங்க. இன்னும் எத்தனை சொத்தை பிடுங்க போகிறாங்களோ தெரியல. ஏற்கனவே அப்படித்தான் எல்லாம் எங்கள் வேரில் எழுதி வைங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி எல்லாம் அவங்கள கொண்டு வந்து உள்ளே விட்டு எல்லாத்தையும் அவங்கவங்களா கரையம் பண்ணிட்டாங்க. எத்தனை பிரச்சனை தான் நாங்கள் பார்க்கறது. எங்களுக்கு உயிருக்கு ஆபத்து தம்பி. இதெல்லாம் நான் சொல்ல எனக்கு அப்படி பயமாக இருக்குது. இவங்க கட்சியில் எல்லாரும் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்க இந்த கெட்டவனெல்லாம் போய் போய் எங்களை எதிர்ப்பாக சொல்லி சொல்லி இருக்குது. இந்த காசுக்கு ஆசைப்பட்டுட்டு இந்த இட்லி தோசை இந்த புரோட்டா வாங்கி தின்னு சாராயத்தை குடிச்சு போட்டு அடிக்க வர்றதுக்கு இது பண்ணுறது, எங்கள் சொந்தக்காரனை வச்சு எங்களவே அடிக்க வர்றது. இப்போ வந்து நாங்கள் அன்றைக்கே சொன்ன இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னது பிறகு காரியாலயம் போடுறாங்க.
காரியாலயம் போட்டால் எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் தடுத்தா எல்லாம் எல்லாம் இந்த அரசியல்வாதியெல்லாம் உட்கார வச்சுட்டு அஹ் அடியாளெல்லாம் உட்கார வச்சுட்டு எங்களை அடித்தா வந்தால் மிரட்டலாம், என் புருஷன் ஒண்டியா போறாரு வராருன்னு எல்லாம் மிரட்டலான்னு உக்காந்துட்டாங்க. அதனால நானே பயந்துட்டு ஓடி போய் ஒளிஞ்சிட்டேன். எங்கள் வீட்டுக்கு டிஎம்கே கட்சி சார்பா டிஎம்கே கட்சி சார்பா இப்போ காரியாலயம் போடுறாங்க. அவங்க வாங்கி கொடுக்கட்டு, டிஎம்கே கட்சியில் சொத்து இருக்குதெல்லாம் அவங்க வாங்கி தரட்டு, அவங்க இதெல்லாம் போட்டுட்டு எங்கள் சொத்து இது கோர்ட்டில் கேஸ் நடக்குது. கோர்ட் ஆர்டர் மதிக்கிறதா இருந்தால் அவங்க மதிக்கிட்டு, இல்லை கோர்ட்டை மீறி அராஜகம் பண்ணுறாங்கன்னா பண்ணிட்டு இப்போவே இப்படி பண்ணுறாங்கன்னா இன்னும் எப்படி எங்களுக்கெல்லாம் என்ன உயிருக்கு ஆபத்தா இல்லை எங்களுக்கெல்லாம் நாங்கள் எப்படி வாழ்றதுன்னு எனக்கே தெரியல.